அறிவு புலத்துடன் கூடிய கண்காணிப்பு நிறைந்த எல்லை பகுதி நமக்கு இருக்கிறதே. ஆனால் எல்லைக்குள், எல்லைக்கு அப்பால் எதிரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் வென்று விடுவார்கள், இவர்கள் பயிற்சி எடுத்தவர்கள். ஆனால் எல்லைக்குள், நாட்டினுடைய எல்லைக்குள், இந்த தேசத்திற்குள் என்ன இருக்கிறது? எதிரி யார் என்று மிக துல்லியமாக குறிப்பிட்டு விடுவார்கள். ஆனால் அவர்கள் அந்த பயிற்சி, அந்த இராணுவ பயிற்சியில் அவைகள் மட்டுமே தான் நடக்கும். ஆனால் அவர்கள் எந்த சமூகத்தில் இருந்து செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். குறிப்பாக தமிழகத்தில் தினமும் இந்த குளத்தில், இந்த குட்டையில் குளித்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு, சுத்தப்படுத்தியதாக நினைத்து கொண்டுதான் ஒருவன் ஊருக்குள் செல்கிறான். அந்த குளமே கெட்டு போயிருக்கிறது என்று நான் சொல்கிறேன். இங்கு நான் குளம் என்று குறிப்பிடுவது ஒரு சமூகம். வணக்கம் தமிழகம் டைம்ஸ் நேயர்களே, நான் இந்த காணொலி பதிவு செய்யும் இருபத்தி எட்டு ஜூலை, இதற்கு சில தினங்களுக்கு முன்தான் கார்கில் நினைவு தினம் கொண்டாடப்பட்டது. கார்கில் நமது இந்திய இந்திய தேசத்தினுடைய வடபகுதியில் இருக்கக்கூடிய ஒரு மலைப்பகுதி, இமயமலையினுடைய ஒரு பகுதி. அந்த பகுதியில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் என்று அழைக்கப்படுகிற இடத்திலிருந்து கிளர்ச்சியாளர்கள் பாகிஸ்தான் இராணுவம் இராணுவத்தோடு சேர்ந்து, ஒரு தொழில்முறை இராணுவ மதிப்பில்லாத அந்த இராணுவத்தோடு சேர்ந்து இந்தியாவினோடு போ மறைமுக போர் தொடுக்க வந்தது. அதை தன்னுடைய உயிரை, அருமையான விலை மதிப்பற்ற உயிர்களை பலி கொடுத்து நாம் அந்த இடத்தை கைப்பற்றினோம். அந்த தினத்தை நினைவு கூர்வது நாம் எல்லோருக்கும் நல்லது. அந்த நினைவு கூறும் தினத்தில் இராணுவ வீரர்கள் வீரர்களின் தியாகங்களை குறிப்பிட்டு பேசுவது உயர்ந்த பண்பு. அது தவிர்க்கவும் முடியாது. அதை கட்டாயம் நாம் அந்த தியாகங்களை நினைவு கூர்ந்து அடுத்த தலைமுறைக்கு சொல்ல வேண்டும். அதற்கு இணையான இன்னொரு பகுதியும் இருக்கிறது என்பதை இந்த இந்த கார்கில் தினத்திலேயே நான் கூற விரும்புகிறேன். என்ன, இராணுவம் எதற்காக அந்த உயிர் தியாகம் செய்தது? இராணுவ வீரர்கள் எதற்காக அந்த உயிர் தியாகம் செய்தார்கள்? நாட்டை காப்பதில் அவர்களுடைய கண் கண்காணிப்பும் தீவிர கண்காணிப்பும் ஒரு அறிவு புலத்துடன் கூடிய கண்காணிப்பும் நிறைந்த எல்லை பகுதி நமக்கு இருக்கிறது. ஆனால் எல்லைக்குள், எல்லைக்கு அப்பால் எதிரிகள் இருக்கிறார்கள். இவர்கள் வென்று விடுவார்கள், இவர்கள் பயிற்சி எடுத்தவர்கள். ஆனால் எல்லைக்குள், நாட்டினுடைய எல்லைக்குள், இந்த தேசத்திற்குள் என்ன இருக்கிறது? நம்முடைய தேசத்தினுடைய எல்லைக்கோட்டுக்கு அப்பாற்பட்டால் எதிரிகள் அப்பா எல்லை எல்லைக்கோட்டுக்கு அப்பார் அப்பாலில் எதிரிகள் இருக்கிறார்கள் என்றால் நாம் தேசத்திற்குள் யார் இருக்கிறார்கள்? நண்பர்களா? நண்பர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும்? யாரை குறிப்பிடுகிறேன் குறிப்பிடுகிறேன்? பியூரோக்ரஸி, நிர்வாகியல், பாராளுமன்றம், லெஜிஸ்லேட்டிவ் சட்டமன்றம், நீதித்துறை, இவைகளெல்லாம் நாட்டை வேறு விதமாக பா பாதுகாத்து ஆரோக்கியமான சமூகத்தை வைத்திருக்க வேண்டும் இல்லையா? எல்லையில் இருக்கக்கூடிய இராணுவ வீரர்கள் எங்கிருந்து செல்கிறார்கள்? இந்த நாட்டிற்குள், இந்த சமூகத்திற்குள் வ பிறந்து வளர்ந்து இந்த சமூக நிகழ்வுகளை பார்த்து பின்பு அவர்கள் எல்லைக்கு செல்கிறார்கள். ஆனால் நாம் எல்லைக்கும் அனுப்பும் வீரர்களுக்கு மனப்பயிற்சியும் உடல் பயிற்சியும் யுத்தகல பயிற்சியும் கொடுப்பார்கள். யுத்தகல இயந்திரங்களை, அதாவது பீரங்கிகள், டாங்கிகள் என்று சொல்லக்கூடிய இயந்திரங்களை, துப்பாக்கிகளை பயன்படுத்தும் பயிற்சிகள் கொடுப்பார்கள். எதிரி யார் என்று மிக துல்லியமாக குறிப்பிட்டு விடுவார்கள். ஆனால் அவர்கள் அந்த பயிற்சி, அந்த இராணுவ பயிற்சியில் அவைகள் மட்டுமே தான் நடக்கும். ஆனால் அவர்கள் எந்த சமூகத்திலிருந்து செல்கிறார்கள் என்பதை பாருங்கள். குறிப்பாக தமிழகத்தில் கட்டுப்பாடு இல்லாத சாராய விநியோகம் நடக்கின்ற ஒரு தமிழ்நாட்டில் ஒரு தலைமுறையே குடிகார சமூகமாக மாற்றிய பெருமை கொண்ட இந்த தமிழ்நாட்டில் இருந்து அடுத்த க அடுத்த கட்ட த அடுத்த கல சந்ததியினர் அடுத்த சந்ததியினர் யார் போகிறார்கள் இராணுவ வீரர்களாக? இங்கு குடிப்பழக்கத்தோடு இருந்தவர்கள் அங்கு செல்கிறார்கள். இராணுவத்திற்கு செல்லும் பொழுது உங்களுக்கு குடிப்பழக்கம் இருந்திருக்க கூடாது. உங்கள் உடல் வலிமையானதாக இருக்க வேண்டும், அல்ல நோயற்றதாக இருக்க வேண்டும். இரண்டுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. வலிமையாக என்றால் உடல் வலிமை, பலம் பொருந்தியதாக இருக்க வேண்டும். அது ஒரு அது ஒரு பக்கம், அது ஒரு வகை சார்ந்தது, அதுவும் வேண்டும். ஆனால் நோய்கள் இல்லாமல் இருக்க வேண்டும். நோய்கள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் நீங்கள் ஆரோக்கியமான உணவை உண்டிருக்க வேண்டும். உளவியல் பயிற்சி கொடுக்கும் பொழுது, இராணுவத்தில் உள உளவியல் பயிற்சி கொடுக்கும் பொழுது சைக்காலஜிக்கலாக அவங்களை டியூன் பண்ணும்போது இவங்க தான் எதிரி, இவங்களுக்காக நாம் சகலத்தையும் துறக்க ரெடியாக இருக்க வேண்டும். சகலத்தையும் என்றால் உடல் மட்டுமன்ற உறவுகள், ஊரில் இருக்கும் உறவுகளையும் துறந்து அவர்கள் அங்கே களத்தில் நிற்க வேண்டும் என்ற மனப்பயிற்சி அளிக்கப்படும். இந்த மனப்பயிற்சிக்கு தகுதியான நபர்களை தான் அவர்கள் எடுப்பார்கள். ஆனால் இங்கு எந்த சமூகத்திலிருந்து செல்கிறார்கள்? நாட்டில் இந்த தேசத்தினுடைய எந்த மாநிலமாக வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள், தந்திரம் மிகுந்த அரசியல்வாதிகள் நிறைந்த ஒரு அரசியல் கள அரசியல் சூழல் சார்ந்த அந்த அரசியல் சாயல் படைந்த அந்த அரசியலுடைய சாயம் படர்ந்த ஒரு சமூகத்தில் இருந்து வீரர்கள் உருவாக்கப்படுகிறார்கள். நான் எதற்காக இன்னும் தெளிவாகவே கூறுகிறேன், எதற்காக கூறுகிறேன் என்றால், நீங்கள் கார்கில் நினைவு தினத்தை கூறும் பொழுது வீரர்களை உருவாக்கும் இந்த சமூகம் எப்படி இருக்கிறது? தினமும் இந்த குளத்தில் இந்த குட்டையில் குளித்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு சுத்தப்படுத்தியதாக நினைத்து கொண்டுதான் ஒருவன் ஊருக்குள் செல்கிறான். அந்த குளமே கெட்டு போயிருக்கிறது என்று நான் சொல்கிறேன். இங்கு நான் குளம் என்று குறிப்பிடுவது ஒரு சமூகம்.
தந்திரக்காரர்களும் நம்பிக்கையற்றவர்களும், நான் ஏதோ உங்களை சூழ்ந்து நம்பிக்கையற்றவர்கள் இருக்கிறார்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள் இருக்கிறார்கள், விரோதிகள் இருக்கிறார்கள் என்று ஒரு எதிர்மறை கருத்துக்களை உருவா உருவாக்குவதற்காக இந்த கருத்தை நான் கூறவில்லை. ஆனால் இவ் இவர்கள் அதிகமாக நிறைந்திருக்கிறார்கள். இவர்கள் மத்தியிலிருந்து தான் இந்த இராணுவ வீரர்கள் உருவாகி அங்கு செல்கிறார்கள். இறுதியாக என்ன கூறி வருகிறேன் என்பதை சுருக்கமாக கூறிவிடுகிறேன். நீங்கள் ஆரோக்கியமற்ற சமூகத்திலிருந்து இராணுவ வீரர்களை உருவாக்குகிறீர்கள். தந்திரம் நிறைந்த அரசியல் சாயம் கொண்ட மாநிலங்களிலிருந்து வீரர்கள் எல்லைக்கு செல்கிறார்கள். அதனால் அவருடைய விசுவாசத்தினையோ, இன்றைக்கு இராணுவத்தை இராணுவ பணியில் இருக்கிற அல்லது நமது எல்லையில் இந்திய தேசத்தினுடைய கட்டுப்பாட்டு எல்லையில் லைன் ஆஃப் கண்ட்ரோல் என்று சொல்கிறார்களா எல்ஓசி, அதில் எல்லையில் இருப்பவர்கள் அனைவரும் மோசமான சமூகத்திலிருந்து சென்றவர்கள் என்று நான் குறிப்பிட விரும்பவில்லை. இராணுவ வீரர்களை இழிவாக பேசுகிறேன் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் சில செய்திகளை கவனித்தீர்கள் என்றால் ஒரு விஷயம் உங்களுக்கு புரியும். இராணுவ வீரர்கள் விடுமுறைக்கு ஊருக்கு வருவார்கள். அவர்கள் இங்கு சில குற்ற செயல்களில் ஈடுபட்டு, சட்டத்துக்கு மீறிய செயலில் ஈடுபட்டு கைதாகக்கூடிய செய்திகளை நீங்கள் கவனித்திருப்பீர்கள். நிச்சயம் இந்த செய்தி இந்த காணொலி பார்க்குற எல்லாருமே கவனிச்சிருப்பீங்க. நல்லா யோசனை செஞ்சு பாருங்க. ஒரு கட்டுப்பாட்டுடன் கூடிய ஒரு ஒரு தொழில்முறை இராணுவ பயிற்சியில் இருப்பவர், தொழிலில் இருப்பவர் அங்கிருந்து சிவில் சமூகத்துக்கு வந்தவுடன் சட்டத்துகளை சட்டங்களை மீறிய ஒரு செயலை செய்ய தூண்டப்படுகிறார் அல்லது சட்டத்தை மீறிய ஒழுங்கற்ற ஒழுக்கமில்லாத செயல்களை செய்கிறார் என்றால் தவறு எங்கிருந்து வருகிறது? இதே எண்ணங்களுடன் கூடியவர் தான் அங்கு பயிற்சிக்கு சென்றாரா, அல்லது இராணுவ பயிற்சியில் இது இது போன்ற ஒரு வலிமையான ஒரு மன அமைப்பை ஏற்படுத்த இராணுவ பயிற்சி தவறியதா? ரெண்டில் ஒன்றாக தான் இருக்க வேண்டும். இங்கு வருபவர்கள், இங்கு விடுமுறைக்கு வருபவர்கள் பெரும்பாலானோர், பெரும்பாலும் நான் சொல்லவில்லை, அங்கொன்றும் இங்கொன்றுமா நடப்பதை வைத்து எல்லாத்தையும் குறிப்பிடக்கூடாது என்று இருந்தாலும் இதே சமூகத்தில் வந்து சமூக விரோத செயல்களை செய்து முன்னாள் இராணுவ வீரர் கைது. நான் சொல்வதை மிக கவனமாக கேட்டுக்கொள்ளுங்கள். ஓய்வு பெற்று வந்த பிறகு கூட குற்ற செயல்களில் ஈடுபட்டு கைதாகக்கூடிய இராணுவ வீரர்கள், முன்னாள் இராணுவ வீரர்கள், விடும் பணியில் இருக்கும்போதே விடுமுறையில் வந்தவர்கள், பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு அதன் காரணமாக இங்கு குற்றஞ்சாட்டப்பட்டு கைது செய்யப்பட்டவர்களும் இருக்கிறார்கள். இந்த இது ஏதோ அங்கொன்றும் இங்கொன்றுமாக வரக்கூடிய செய்தியை வைத்துக்கொண்டு நீங்கள் ஏதோ பூதகரமாக சேனல் வியூ சேனலுடைய ஒரு வியூக்காக சொல்கிறேன் என்று தயவு செய்து நினைத்து விடாதீர்கள். அப்படி நினைப்பீர்களானால் பெருந்தவறு செய்கிறீர்கள். காரணம், நான் அடிப்படை விஷயங்களை குறிப்பிடுவதற்காகத்தான் இவை இதை அத்தனையும் நான் சொல்கிறேன். அடிப்படை விஷயம் என்ன? இந்த சமூகம், இந்த சமூகத்தின் மனிதர்கள் ஒரு எதிர்மறை கருத்துக்களால் அல்லது எதிர்மறை சிந்தனைகளால் அல்லது எதிர்மறை சிந்தனை கொண்ட மனிதர்களால் சூழப்பட்டிருக்கிறார்கள், ஆட்சியில் இருக்கிறார்கள்.
குறுக்கு வழி ஒன்றே பணம் சம்பாதிப்பதற்கு சிறந்த வழி அல்லாமல் நீயும் வறுமையில் வாடுவாய், உன் உன் ச உன்னுடைய சந்ததியினரும் வறுமையில் வாடுவார்கள் என்று மிக தவறான ஒரு க ஒரு சித்தாந்தத்தை இங்கு கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மெல்லியதாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. மேலோட்டமாக சில நியாய பூச்சுக்கள் இருக்கிறது. கவர்ச்சி, அதாவது கவர்ச்சியான சில வார்த்தைகளை கொண்டு பூசி இருக்கிறார்கள். ஆனால் உள்ளே உள்ளே இருப்பது என்ன? உங்களையும் உங்கள் சார்ந்த அடுத்த சந்ததி சந்ததியினரையும் பால்படுத்தக்கூடிய அல்லது எந்த திறனுமில்லாத ஒரு அபாயகரமான ஒரு சமூகத்தை நோக்கி உங்களை தள்ளுகிறார்கள். கார்கில் நினைவு தினத்தில் நாம் நினைக்க வேண்டியது இதுவும் கூட என்பதற்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். நீங்கள் இன்னும் மனம் சுத்தம் கொண்ட, நீதி பலம் கொண்ட, ஒரு மனித குலத்துக்கு எதிரான செயல்களை செய்ய துணியாத அல்லது செய்ய நினைக்காத ஒரு சமூகம், ஒரு இளைஞர்கள் பட்டாளத்தை இராணுவத்திற்கு அனுப்ப வேண்டும். இல்லையென்றால் என்னாகும்? எப்படி நாம் தகுதியற்ற அரசியல்வாதிகளால் இந்த உள் நாட்டிற்குள் ஒரு சூழல் நிலவுகிறதோ, இதே போன்று தகுதியில்லாதவர்களை இராணுவ வீரர்களாக அனுப்ப நம்மையும் அறியாமல், நான் அறிந்து செய்கிறார்கள் என்று சொல்லவில்லை, அங்கு செல்லும் இளைஞர்களும் அத்தனை பெரிய சிந்தனையற்று, அத்தனை பெரிய வலிமையான சிந்தனை இல்லாமல் குறுக்கு வழிகளில் மட்டுமே நாம் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், முன்னேற முடியும் என்ற நினைப்புகள் இருக்கும் பொழுது உனக்கு ஐந்து ஆண்டு காலம், இப்போ அந்த அக்னி பாத் வீரர்கள் ஐந்து ஆண்டு காலம் மட்டும் இராணுவத்தில் நீ பணிபுரிந்தால் உனக்கு இத்தனை பணம் கிடைக்கும் என்பதற்காக மட்டுமே தான் செல்கிறார்கள். அவர்களுக்கு தேசப்பற்று என்பது, நான் இப்போது இருப்பது சேர்த்தே கொள்கிறேன், தேசப்பற்று என்பது எல்லையில் போன பிறகுதான் வரும், அந்த பயிற்சி கொடுக்கும்போது தான் வரும். ஆனால் அவர்கள் இங்கிருந்து செல்வது அப்படித்தான் செல்கிறார்கள். அதனால் இராணுவ தளம் நாட்டினுடைய பாதுகாப்பு என்ற தளத்தில் நிற்பவர்களுக்கு தளத்திற்கு வலிமையான மனிதர்களையும் நேர்மையான மனிதர்களையும் நேர்மை பலம் கொண்ட மனிதர்களையும் அனுப்ப வேண்டியது நம்முடைய கட்டாயம். தயவு செய்து சமூகத்தை சுத்தமாக ஆரோக்கியமாக வைத்திருங்கள். அவர்கள் இங்கிருந்து தான் இராணுவ வீரர்கள் அங்கு செல்வார்கள். அவர்களுடைய தியாகங்கள் போற்றுதலுக்குரியது. அவர்கள் தியாகங்கள் புரியக்கூடிய மனிதர்களாக, அந்த தியாகம் செய்யக்கூடிய அந்த மனப்பாங்கு வருபவர்களாக இருக்க வேண்டும். அதற்கு நாம் தான் இந்த சமூகத்தை ஒழுங்கமைப்பு ஒழுங்கமைப்பு கொண்டதாக வைத்திருக்க வேண்டும். தொடர்ந்து என்னுடைய வீடியோக்கள் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.